ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வாரத்தில் வந்துட்டு முடிஞ்சிடும். ஸோ இந்த நிலையில தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ரசிகர்களுக்கு பயங்கர ஆர்வம் இருக்குது. ஆனாலும் இந்த சீசனை பொறுத்தவரையில் யாரும் அதுக்கு தகுதியானவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுமே வெறுக்கிற நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் போன வாரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின நிக்ஷன் போட்டிருக்கிற ஒரு பதிவு வந்துட்டு ஒன்று இப்போ வைரலாகிட்டு வருது. போன வாரம் ரவீனா நிக்ஷன் 2 பேருமே வந்துட்டு டபுள் எவிக்ஷனாக வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அதில் ஆடியன்ஸால் அதிகமாக வெறுக்கப்பட்ட நிக்ஷன் எல்லாருக்குமே நன்றி தெரிவித்து இப்போ ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதில் அவர், இப்போ தான் எல்லாத்தையுமே பார்த்தேன், எதிர்பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் லவ் கொடுத்த ஆடியன்ஸுக்கு நன்றி. இவ்வளோ பேருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா என்னோட பெஸ்ட்டு கொடுத்துருப்பேன். நான் கப் ஜெயிக்கணும்னு போகலை, என்ன நல்லவனாக காட்டிக்க போகலை, நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் போனேன். ஆனால் இந்த நிகழ்ச்சி எனக்கு நல்ல அனுபவத்தையும் பாடத்தையும் கற்றுக் கொடுத்துருக்குது. கமல் சார்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. என்னோட குறைய சுட்டி காட்டின ரசிகர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு அப்படிங்கிற வாழ்க்கையை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. இதை வார்த்தையால் சொன்னால் பத்தாது, நான் என்னோட வேலையில் காட்டுறேன் இந்த மாதிரியா தெரிவிச்சிருக்கிறாரு நிக்ஷன். இதை பார்த்த ரசிகர்கள் இதுதான் இந்த வருடத்தோட உலகமகா உருட்டுடா சாமி இந்த மாதிரியா நிக்ஷனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வராங்க.